குறைவாக பேச வேண்டும் என்றால் அது நான் தான் காரணம். அவரை பார்க்கவில்லை, அவரோடு பழகவில்லை. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியதை கேட்டு இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கின்றார் என்று நானும் உங்களை போல் மெருகேற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதே போல தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் இரண்டும் நடக்க வேண்டும் என்று மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களோ அதிலே நானும் ஒருவனாக இருக்கின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் சரி, மேடையில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்றால் முதல்ல அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்பது நம் எல்லோருடைய கருத்து. அரசியல் மாற்றம் நடக்காம ஆட்சி மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய ஒரு ஆட்சியை பார்க்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி ஆட்சியை பார்க்க வேண்டும். முக்கியமான தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நல்ல முடிவுகளை இந்த ஆட்சி எடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை நாம் நடத்தி காட்டாக வேண்டும். பெருசா நமக்கு நாட்கள் இல்லைங்க. ஒரு சராசரியாக ஐநூறு நாட்கள் இருக்கிறது, தோராயமாக ஐநூறு நாட்கள் இருக்கு. இந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டால் மறுபடியும் இது போல ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? எனக்கு தெரியாது. மறுபடியும் மக்கள் நம்பிக்கை வைப்பார்களா? எனக்கு தெரியாது. தமிழகத்தினுடைய அரசியல் சூழல், இந்தியாவுடைய அரசியல் சூழல் இது போன்ற ஒரு கூட்டணி ஆட்சிக்கு மறுபடியும் வித்துடுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இந்த ஐநூறு நாட்களை நாம் முறைப்படி எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கின்றோமோ அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் எப்படிப்பட்ட ஆட்சி வரும் என்பதற்கு சான்றாக இந்த ஐநூறு நாட்கள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் மட்டுமல்ல, எங்களுடைய வேள்வியும் கூட. அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார், இன்னைக்கு நாம ஜி கே வாசன் ஐயாவை பத்தி பேசுறோம், கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பத்தி பேசுறோம். இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல இந்திய அரசியல்ல ஒரு மனிதன் அவருக்கு நிகராக ஒரு ஆட்சியை கொடுத்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவன் அந்த கருணையை அவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அது ஜி கே மூப்பனார் ஐயா மட்டும்தான். வேறு யாருக்குமே அது பேசுவதற்கு கூட தகுதி இல்லை. அவரை சார்ந்தவர்கள் எல்லோரும் இங்க இருக்கிறோம். ஆனா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா முதியவர்கள் அதிகமாக அமர்ந்திருக்கின்றோம். முன்னிருக்கையாக இருக்கட்டும், இந்த முழு பகுதியாக இருக்கட்டும், மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், முதியவர்கள், வாழ்க்கையில நேர்மையாக இருந்தவர்கள், எந்த ஒரு தவறு தவறும் செய்யாதவர்கள். ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய நான் கைத்தட்டலுக்காக சொல்லுங்க. எதற்காக இந்த கருத்தை நான் பதிவு செய்யறேன்னா, இதை எப்படி இளைய தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்ல போறோம். நாற்பது விழுக்காடு வாக்காளர்கள், நாற்பது விழுக்காடு வாக்காளர் வாக்காளர் பெருமக்கள் இன்னைக்கு வந்து முப்பத்தி எட்டு வயசு கீழே நாற்பது விழுக்காடு இருக்கிறாங்க. பதினெட்டு வயசு, இருபத்தி எட்டு வயசு, முப்பத்தி எட்டு வயசு, நாற்பது விழுக்காடு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த நாற்பது விழுக்காடு வாக்காளர்களுக்கு கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவருடைய புகழை பற்றி தெரியுமான்னு கேட்டீங்கன்னா ஒரு தமிழருவி மணியன் ஐயா பேசும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது மேடையின் மீது இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசும் பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது அன்புமணி ராமதாஸ் ஐயா ஆதாரப்பூர்வமாக தமிழகத்தில் என்ன தவறு நடக்குது, எதற்காக மாற்றம் வேண்டும் என்று பேசும் பொழுது அதை ஒப்பிகை செய்து பார்த்துக் கொள்ளலாம். அவங்க கிட்ட எப்படி நாம கொண்டு போக போறோம்? அதற்கு ஒரு பெரிய முயற்சியாக திருச்சியில எல்லா தலைவர்களையும் அழைத்து நம்முடைய மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். அதற்காகத்தான் இந்த கூட்டங்கள். நூத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பிறந்தார். அவருடைய புகழ் பேசாத மேடைகள் தமிழகத்தில் இல்லைங்க, எல்லா இடத்துலயும் பேசியாச்சு. தமிழருவி மணியன் ஐயா நேற்று காலையில எங்கேயோ பேச ஆரம்பிச்சு இந்த விருதுநகர்ல பேசிட்டு இன்னைக்கு இங்க பேசுறாங்க, நாளை காலையில சென்னை பேச போறாங்க, சாயந்தரம் எந்த ஊர்ல பேச போறாங்கன்னு தெரியல. அவருடைய புகழை பேசாத ஊர் இல்ல, ஏறாத மேடைகள் இல்ல, எல்லாத்துலயும் பேசியாச்சுங்க ஐயா, எல்லா இடத்துலயும் பேசியாச்சு. அப்படி இருந்தும் கூட நாம் நினைக்கக்கூடிய அரசியல் மாற்றம் என்பது கனவாக மட்டும் இருக்கு. இன்னைக்கு எந்த அளவுக்கு தைரியம் ஆயிடுச்சுன்னா பாருங்க, திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தைரியமா வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, நடப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சின்னு சொல்லும் அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. அதனால் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஐநூறு நாட்கள் என்பது வேள்வியாக நாம் வாழ வேண்டிய காலம் இது, வேறு வழி இல்லை. காரணம், ஒரு ஒரு குறியீட்டிலும் கூட தமிழகம் பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு முன்னாடி பேசின தலைவர்கள் சொன்னார், கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல ஒன்பது ஆண்டுகள்ல பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தாங்க, இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட புதிய பள்ளிகளை உருவாக்குனாங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஐம்பத்தி மூன்று கல்லூரியில முப்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் படிச்சாங்க. ஒன்பது ஆண்டுகள்ல இந்த ஐம்பத்தி மூன்று கல்லூரிகளை அறுபத்தி மூன்று கல்லூரிகளாக மாற்றி அதுல நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு அதை உயர்த்தி காட்டினாங்க. ஒன்பது அணைகள் கட்டியிருக்கின்றார்கள். ஒன்பது அணைகள் இன்னைக்கும் நல்லா இருக்கு. தமிழருவி மணியன் ஐயா சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருப்படியா கட்டின ஒரே ஒரு அணை கொடகனாறு அணை மட்டும்தான். அதுவும் கூட அடிச்சு போயிருச்சு. அந்த அணையும் இன்னைக்கு இல்லை என்கிற வார்த்தையை மேடையில் இருக்கும் போது சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கம்பேரிட்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா இன்றைக்கு தமிழகத்தினுடைய நிலையை பாருங்க ஐயா, முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் இருக்கிறது. அதிலே நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. முப்பத்தி ஏழாயிரம் பள்ளியில நான்காயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் இன்னைக்கு காலியா இருக்குது இல்லையா? இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர். பத்தாயிரம் பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்திருக்கிறது என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தமிழகத்தினுடைய அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைந்திருக்கு. ஆனா இத்தனை காலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள் இந்த மூன்று ஆண்டுகள்ல கட்டி இருக்கின்றார்கள், புதுப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற கணக்கு நம்ம யாருக்கிட்டையுமே இல்லைங்கய்யா. தொடர்ந்து பேசிக்கிட்டே போனோம். காமராஜர் ஐயாவுடைய காலம் என்னைக்கு, இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்கிற பாரு.
இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி பிரதேசமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் இன்னைக்கு மூணாவது இடத்துக்கு போயிருக்கோம். இரண்டாவது இடத்திற்கு உத்தரப்பிரதேசம் வந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முடியும் பொழுது தமிழகம் உறுதியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்திற்கு சென்றிருக்கும். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் தக்க வைத்த இரண்டாவது இடத்தை விட்டுக் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முடியும் பொழுது ஐந்தாவது இடத்திற்கு பொருளாதாரத்திலே செல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் வாழக்கூடிய தமிழகம் எப்படி இருக்கும் என்கின்ற சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு, கவலையா இருக்கு. இது நம்முடைய தமிழ்நாடு என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது படபடப்பு வந்து விடுகிறது. எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கீழே போக ஆரம்பிச்சு. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடு இன்னைக்கு இந்தியாவில ஆறாவது இடத்தில் இருக்கின்றோம். மாணவர்களுடைய கற்கும் திறன் ஐந்தாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவிலே கடைசி இடத்தில் இருக்கின்றோம். அது கேரளாவாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும், தென் இந்தியாவில கடைசி இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி என்று மார்க்கத்தினால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொன்னீங்க. எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க. சத்தியமூர்த்தி பவன் அதனுடைய மாட்சி எப்படி இருந்தது பாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா சென்ற இடம், அமர்ந்த இடம், மாபெரும் தலைவர்கள் சென்ற இடம், ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் வாழ்ந்து சென்று இருந்த இடம், அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைவராக சத்தியமூர்த்தி பவன்ல இறந்த இடம். இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த பத்து நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் E V K S Elangovan அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரை வைத்துக் கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். நடக்கக்கூடிய ஆட்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ப்பை நழுவு விட்டால் திரும்ப இந்த வாய்ப்பு வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு கட்சிகளை இணைத்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போட்டு களத்துல வந்தார். அன்னை கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். ஓட்டு அரசியலுக்காக ஒரு கட்சியை இணைத்து அதை கூட்டணி என்று சொல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னார். தனியாக என்னுடைய கொள்கைப்படி நான் சந்தித்து வெற்றியோ தோல்வியோ பார்த்துக் கொள்கின்றேன். அவருக்கு எதிர்ப்புறத்திலே ஆறு கட்சிகள் ஒன்றாக இருந்து இன்னைக்கு அதேதான் இந்தியால இந்தி கூட்டணி அதையே திரும்ப செய்ய ஆரம்பித்திருக்கிறார். எல்லா கட்சிகளும் யாராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒன்றாக வைத்துக் கொள்வோம். எங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் மோடி எதிர்ப்பு மட்டும்தான். பிரதமர் மோடி அவர்களை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி, அதற்காக தலைவர்.
பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, bjp கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்றதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாது. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேற்று ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார். மூன்று மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார். அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தார் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கிறார். ஆனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே அன்புமணி ராமதாசன் நான் பேசுற விஷயத்தை இன்னைக்கு நான் கையில் எடுக்கிறேன் ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்குது ஐயா. என் கையில ஒரு புகைப்படம் இருக்கு. இந்திய நம்முடைய மேப் ஐயா, அது நம்முடைய வரைபடம் இது. இதை முழுமதியா பாத்தீங்கன்னா ஐயா, இதை வந்து வேற வேற கலர்ல வச்சிருக்கிறாங்க. வேற வேற கலர்ல இருக்குது ஐயா. வேற வேற கலர், ஆரஞ்சு கலர்ல இருக்குது. இதை பாருங்க ஐயா, மஞ்சள் கலர்ல இருக்கு. இது வந்து சிவப்பு கலர்ல இருக்கு. இது ஒரு குறியீடு. ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய மத்திய அரசு நித்தி ஆயோக் ஒரு ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதன் குடிக்கக்கூடிய தண்ணீரின் அளவு எவ்வளவு வேணும்? பிரச்சனையே இல்லாம ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கியூப் தண்ணி வேணுங்கய்யா. பிரச்சனையே இல்லாம குடிக்கிற தண்ணி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எப்படி இருக்கு அப்படிங்கிற மேப் நீங்க பாக்கலாம் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு அதுல இந்தியா நல்லா ஒத்து பாத்தீங்கன்னா ஐயா, இந்த சிகப்பு சிவப்பு அப்படிங்கிறது அப்சல்யூட் ஸ்கேர்சிட்டி, அதாவது ஆயிரத்தி எழுநூறு கியூபிக் மீட்டர் வேணும். ஆனா ஐநூறு கியூபிக் மீட்டரை விட கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சிவப்புல இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலம் தமிழகம் மட்டும்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினாறு மாவட்டங்கள் அந்த குறியீட்டுல இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஐம்பது இரண்டாயிரத்தி ஐம்பது எப்படி இருக்கும் என்று ஒரு யூகம் கொடுத்திருக்கிறாங்க. மறுபடியும் இந்தியாவுடைய வரைபடத்தை பாருங்க. இந்த சிகப்பு எங்க இருக்குன்னு மட்டும் உத்து பாருங்க ஐயா. சிகப்பு என்பது தமிழகம் முழுவதுமே இருக்கு. இரண்டாயிரத்தி ஐம்பதுல முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழகத்துல முப்பத்தி ஆறு மாவட்டத்துல குடிப்பதற்கு சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மூன்றிலே ஒரு பங்கு தண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும் என்பது நித்தி ஆயோக்கினுடைய ஆய்வறிக்கை போன வாரம் கொடுத்ததுங்க ஐயா. இந்தியாவில் எந்த மாநிலமும் கூட சிவப்பு என்பதற்கே போகல. இதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் யோசிக்க வேண்டும். இதற்கு காரணம் ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காமராஜர் ஐயா ஒன்பது அணையை கட்டினாங்க.
கருணாநிதி ஐயா ஒரு அணையை கட்டினாங்க, அதை அடிச்சுட்டு போயிருச்சு. இன்னைக்கு எங்க போனாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துல மக்கள் வைக்கக்கூடிய கொள்கை, காமராஜர் ஐயா காலத்துல அந்த கால்வாயை வெட்டிட்டாங்க, நீங்க இது ஒரு நூறு கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன்னு உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுங்க. அல்லது நீங்க மத்திய அரசுக்கு சொல்லி இதை இன்னும் ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு இருக்கிறேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு தமிழகத்துல எங்கே சென்றாலும் கூட காமராஜர் ஐயா கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் அதை முன்னாடி கொண்டு போங்க. காமராஜர் ஐயா அவர்கள் தன்னுடைய ஆட்சி அவரே வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்ற பொழுது தமிழகத்துல விவசாயம் நடைபெற்றதற்கான எத்தனை லட்சம் ஏக்கர்ல விவசாயம் நடந்ததுனாங்க, எழுபது லட்சம் ஹெக்டேர், எழுபது லட்சம் ஹெக்டேர் நிலத்துல விவசாயம் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு எத்தனை இடத்துல விவசாயம் நடக்குதுன்னா நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர், நாற்பத்தி ஆறு லட்சம், இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் விவசாய பரப்பளவு சுருங்கி இருக்கிறது. தண்ணீர் இல்லை, பாசன வசதி இல்லை. அதற்கான எந்த முயற்சி யார் எடுக்கிறார்? எதற்காக தேசிய